இந்த காணொலியோட தலைப்பை பார்த்ததும் இது பெண்களுக்கானதுன்னு யாரும் நினைக்க வேண்டாம். இது அப்பா, அம்மா, மகன், மகள், கணவன், மனைவி அப்படின்னு ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தும். இந்த கதையோட முடிவை கேட்கும் போது அட நம்மளும் இதே தவிர செஞ்சிருக்கோம்ல அப்படின்னு உங்க வாழ்க்கையோடு சம்பந்தப்படுத்தி பாத்துக்கிற மாதிரி இருக்கும். அதனால இந்த கதைய கடைசி வரைக்கும் முழுசா கேளுங்க. இன்னைக்கு என்ன சிந்தனைன்னு கதைக்குள்ள போய் பார்க்கலாம். இது இலங்கை நாட்டுல நடக்கிற கதை. முன்னொரு காலத்துல பாண்டியர் வம்சத்தை சேர்ந்த ஒரு மன்னர் இலங்கை நாட்டை சீர சிறப்புமா ஆட்சி செஞ்சுட்டு வந்தாரு. தன் நாட்டு மக்களுடைய நலன்ல ரொம்ப அக்கறை கொண்ட ராஜா அவங்க குறைகளெல்லாம் கேட்டு நல்லபடியா வாழ எல்லா வசதிகளையும் செஞ்சு கொடுத்தாரு. அதனால அந்த நாட்டு மக்களும் அந்த ராஜா மேல ரொம்ப அன்பும் மரியாதையும் வச்சிருந்தாங்க. ஆனா எதிரிகளோ இவர் பேரை கேட்டாலே பயந்து நடுங்குவாங்க. போர்க்களத்துல அவர் காலடி சத்தம் கேட்கறதுக்கு முன்னாலேயே எதிரிகளும் சரணடைஞ்சிடுவாங்க. இந்த மன்னன் ஆட்சி செய்யறதுல மட்டும் திறமசாலி இல்ல, அறிவு, அசுர தைரியம்னு எல்லாமே இந்த மன்னனுக்கு இருந்துச்சு. என்னத்தான் எதிரிகள் முன்னாடி மலை மாதிரி இருந்தாலும் தனது மகளுக்கு முன்னாடி மழைத்துளி மாதிரி ரொம்பவே மென்மையா இருப்பார். அவ பிறந்த தருணத்துல இருந்தே அந்த மன்னன் அவளை தன்னோட உயிருக்கும் மேலாதான் பாத்துக்கிட்டாரு. அவளுக்காக அரண்மனையிலேயே தனியா ஒரு தோட்டம், அவளுக்காக சிறந்த உணவு, சிறந்த உடை, தனி ஆசிரியர்கள் அப்படின்னு அவளுக்காக அவளுக்காகன்னு எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணாரு. இவ்வளவு பாசம் வச்சிருக்க தன்னோட மகளுக்கு கல்யாண வயசு வந்துச்சு. அதனால அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க ஒரு சுயம்வரம் நடத்த முடிவு பண்ண ராஜா தன் பக்கத்து நாட்டு பிற இளவரசர்களுக்கு அழைப்பு விடுத்திருந்தார். அந்த சுயம்வரத்துக்கு நிறைய இளவரசர்கள் வந்திருந்தாங்க. அவங்க திறமைகளை சோதிச்சு பாக்கிறதுக்காக பல்வேறு விதமான போட்டிகளும் வச்சாரு. அந்த எல்லா போட்டியும் கடந்து மூன்று இளவரசர்கள் தேர்வானாங்க. அந்த மூன்று இளவரசர்கள்ல இருந்து ஒருத்தரை தன்னோட மகளுக்காக அந்த அரசர் தான் தேர்ந்தெடுக்கணும். அந்த அரசருக்கு மூணு பேருமே ரொம்ப திறமையானவங்களா தெரிஞ்சாங்க. அதனால அவரால அந்த மூணு பேர்ல யார தேர்ந்தெடுக்கிறதுன்னு தெரியல. என்ன பண்ணலாம்னு யோசிச்சவரு அவங்க மூணு பேரையும் அடுத்த நாள் வர சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டார். அன்னைக்கு ராத்திரி முக்கிய மந்திரிகளையும் முனிவர்களையும் அரசாங்க ஆலோசகர்களையும் கூப்பிட்டு இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு சொல்லும்படி கேட்டாரு. அப்போ அங்கிருந்த முனிவர்ல ஒருத்தர் தான் ஒரு புதிர் சொல்றதாகவும் அந்த புதிருக்கு யாரு சரியான பதில கொண்டு வராங்களோ அவங்க நம்ம இளவரசிக்கு பொருத்தமானவங்களா இருப்பாங்கன்னு சொன்னாரு. அந்த புதிரை முனிவர் சொல்லி முடிக்கவும் அங்கிருந்த யாருக்கும் ஒன்னும் பிடிபடல, அந்த அரசருக்கும் தான்.
அந்த அரசரும் அந்த புதிருக்கு என்ன பதில்னு ஒரு நிமிஷம் யோசிச்சாரு. சரின்னு உடனே சம்மதமும் சொன்னாரு. அடுத்த நாளும் ஆச்சு. அந்த மூணு இளவரசர்களும் அரசவைக்கு வந்தாங்க. அப்போ அரசர் தன் மகள் கிட்ட இப்போ இல்லாத ஒண்ணும் எப்பொழுதுமே அவகிட்ட இருக்க வேண்டிய ஒண்ணும், அதை யாரு கொண்டு வராங்களோ அவங்களுக்கு தான் தன் மகள்னு சொன்னாரு அந்த அரசர். சரியா ஆறு மாதம் கழிச்சு இதே நாள்ல நம்ம சந்திக்கலாம்னு, யார் கொண்டு வருது என்னை திருப்திப்படுத்துதோ அவங்களுக்கு என்னோட மகளை திருமணம் பண்ணி தரேன்னு சொன்னாரு. அதுக்கு அந்த மூணு இளவரசர்களும் சம்மதிச்சாங்க. அவங்கவுங்க நாட்டுல இத பத்தி அரசவையில பேசவும் செஞ்சாங்க. அதுல முதலாவது இளவரசர் அரசவையில இத பத்தி பேசும்போது அமைச்சர் ஒருவர் எழுந்து, அரசே, இந்த மாதிரியான பொருள்லாம் பெரிய பெரிய புத்தர் கோவில்ல தான் இருக்கும், நீங்க அங்க போனீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும்னு சொன்னான். இளவரசரும் அந்த பெரிய புத்தர் கோயிலை தேடி பர்மாக்கு போனாரு. அங்க இருக்கிற பெரிய பெரிய கோயிலெல்லாம் போய் தான் தேடி வந்த பொருளை பத்தி விசாரிச்சான். ஆனா அவன் எதிர்பார்த்த மாதிரி அங்க அப்படிப்பட்ட ஒரு பொருள் இல்ல. அப்போ அங்க வேலை செஞ்சுட்டு இருந்த ஒருத்தன் தான் அந்த மாதிரி ஒரு பொருளை பார்த்து இருக்கிறதாகவும் அந்த பொருளோட மகத்துவத்தை பத்தியும் அங்க இளவரசரை கூட்டிட்டு போவதாவும் சொன்னான். அடுத்த நாளே இளவரசரும் அந்த வேலையாலும் அந்த இடத்துக்கு போனாங்க. அந்த இடத்துக்கு போனதும் இளவரசருக்கு உடம்பெல்லாம் வெட வெடத்துடுச்சு. ஏன்னா அவன் கூட்டிட்டு போன இடத்துல முழுக்க ஆவிகள் மட்டும்தான். ஆமாங்க, பர்மால எப்படி பெரிய பெரிய புத்தர் கோயில் இருக்குதோ அதே மாதிரி ஆவிகளுக்கும் கோவில் இருக்கு. ரொம்ப பயங்கரமா இறந்தவங்க சாமி ஆவாங்கன்னு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை. என்னதான் இளவரசருக்கு பயமா இருந்தாலும் தான் தேடி வந்த பொருளை வாங்கியே ஆகணும்ன்ற முடிவுல தெளிவா இருந்தாரு. அந்த வேலையாளு இவனுக்கு இந்த மாதிரி ஒரு பொருள் வேண்டும்ன்றதையும் அதை அந்த ஆவிகிட்ட சொன்னான். தான் எதுக்காக இந்த பொருளை இவனுக்கு கொடுக்கணும்னு முதல்ல ஆவிங்க யோசிக்க ஆரம்பிச்சுச்சு. அதுக்கு இளவரசர் இது தனக்காக இல்ல ஒரு பொண்ணுக்காகன்னு சொன்னதும் அந்த ஆவிங்க அந்த பொருளை கொடுத்துச்சு. சும்மாவா சொன்னாங்க, பெண் என்றால் பேயும் இறங்கும்னு. அந்த பொருள் கிடைச்ச சந்தோஷத்துல அவன் அதை எடுத்துக்கிட்டு கிளம்புனான். அந்த ஆறு மாத காலமும் முடிஞ்சிச்சு. அதனால அவன் இலங்கைக்கு ரொம்ப மகிழ்ச்சியோட இளவரசி தனக்கு தான்னு கிளம்புனான். அப்படி என்ன பொருளை தான் அந்த ஆவிங்க இளவரசருக்கு கொடுத்ததுன்னு கேக்குறீங்களா? நம்ம அடுத்த ரெண்டு இளவரசர்கள் அந்த கேள்விக்கான பதில கண்டுபிடிச்சு அந்த பொருளை எடுத்துக்கிட்டு வந்தாங்களான்னு தெரிஞ்சுக்கிட்டு இத சொல்றேன். இதுக்கிடையில இரண்டாவது இளவரசரும் தன்னோட அரசவையில இத பத்தி பேசினாரு. இந்த மாதிரி ஒண்ணு யாரு கொண்டு வந்தாலும் தன்னுடைய நாட்டுல பாதிய தருவதாகவும் சொன்னாரு. அதனால அவங்க நாட்டுல எல்லாரும் அதை பத்தி பேச ஆரம்பிச்சாங்க, தேடவும் ஆரம்பிச்சாங்க. ஏன் பல பேர் வந்து அந்த கேள்விக்கான பதிலையும் சொன்னாங்க. ஆனா அது எதுவுமே இளவரசருக்கு திருப்தியா இல்ல. அப்போ அந்த அரசவையில இருந்த அமைச்சருக்கும் ஆசை வந்துச்சு. பாதி நாடு கிடைக்கும்னா யாருக்கு தாங்க ஆசை வராது? அதனால அந்த அமைச்சர் அந்த கேள்விக்கான பதில பல ஊரு பல நாடுன்னு தேட ஆரம்பிச்சாரு.
எங்கேயுமே கிடைக்கல. கடைசியா தன்னுடைய சொந்த ஊருக்கு வந்தாரு. அப்போ அவன் வர வழியில ஒரு வயது முதிர்ந்த பெண்ணை பாக்குறான். அந்த வயது முதிர்ந்த பெண், நீ தேடுற கேள்விக்கான பதில நான் சொன்னா எனக்கு என்ன தருவ அப்படின்னு கேட்டா. அந்த அமைச்சரும் தனக்கு தான் பாதி நாடே தர போறாங்களே அப்படின்ற நம்பிக்கையில என்ன வேணாலும் தரேன்னு சொன்னான். அந்த வயது முதிர்ந்த பெண் அமைச்சர்கிட்ட அந்த கேள்விக்கான பதிலையும் என்ன அந்த பொருள்னு எங்க அது கிடைக்கும்னு யார்கிட்ட இருக்கும்னு சொன்னான். உடனே அமைச்சர் அங்கிருந்து கிளம்பி இளவரசர் இருக்கிற அரசவைக்கு போனாரு. அந்த பெண் சொன்ன பதில இளவரசர்கிட்டையும் சொன்னாரு. இளவரசருக்கும் அந்த பதில் திருப்தியா இருந்துச்சு. அந்த ஆறு மாத காலமும் முடிஞ்சிச்சு. இவரும் இலங்கைக்கு புறப்பட்டாரு. அப்படி என்ன பதில தான் அந்த பெண் அமைச்சர்கிட்ட சொன்னா? அந்த அமைச்சர் சொன்ன உடனே இளவரசருக்கும் திருப்தி ஆச்சு அப்படின்னு கேக்குறீங்களா? அத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம மூன்றாவது இளவரசர் என்ன பண்றாருன்னு பாப்போம். மூன்றாவது இளவரசரும் தன்னோட அரசவையில இத பத்தி பேசினாரு. அப்போ அங்கிருந்த மூத்த மந்திரி அந்த இளவரசரோட தந்தை தன்னிடம் ஒரு செம்பு பெட்டியை கொடுத்ததாகவும், தன்னுடைய மகனுக்கு எப்போ இக்கட்டான சூழ்நிலை வருதோ, எப்போ அவன் அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாம நிக்கிறானோ அப்போ அவனுக்கு இத கொடுக்கணும்னு சொன்னதாகவும், தன்னோட மகனுக்கு இதுதான் தான் தர கடைசி பரிசுன்னு, அது மட்டும் இல்ல இந்த பரிசு அவன் வாழ்க்கை முழுசும் அவனுக்கு பயனுள்ளதா இருக்க போற பரிசுன்னு சொல்லிட்டு இத தன்னிடம் தந்ததா மூத்த மந்திரி சொன்னாரு. இப்போ இந்த பரிசை வாங்கிட்ட இளவரசருக்கு ஒரே ஆர்வம், இந்த பெட்டியில என்ன இருக்கும்? ராஜ்யமும் நம்ம கையில, கஜானாவும் நம்ம கையில, அரண்மனையே நம்ம கையில, அப்படி இருந்தும் தந்தை ஒரு பெட்டி தந்திருக்காருன்னா அதுல என்னதான் இருக்கும்னு ஒரே யோசனை. அதே யோசனையோட ஆர்வத்தோட அவன் அந்த பெட்டிய திறந்து பார்த்தான். அவனுக்கு சந்தோஷம் தாங்கல. நம்ம தேடுற பொருள் இதுதான்னு முடிவும் பண்ணான். அவனும் இலங்கைக்கு புறப்பட்டான். புறப்பட்ட அந்த மூணு இளவரசர்களும் இலங்கைக்கு போனாங்களா? அப்படி அவங்க போனதுக்கு பிறகு என்ன அதிர்ச்சி காத்து இருந்துச்சு? அவங்கள யாரு கொண்டு வந்த பொருள் அந்த இலங்கை அரசரை திருப்திப்படுத்துச்சு? அந்த இளவரசி யார திருமணம் பண்ணா? அது மட்டும் இல்ல, அந்த வயது முதிர்ந்த பெண் அமைச்சர்கிட்ட என்ன கேட்டா? அவங்க கேட்டதை இந்த அமைச்சரால கொடுக்க முடிஞ்சுச்சா? இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க இந்த காணொலியோட அடுத்த பகுதியையும் நாளைக்கு தவறாம பாருங்க. அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறும் உங்கள் நான்.